வாங்க, இன்றைக்கி அருமையான ஒரு குழம்பு ரெசிபி தட்டைப்பயிறு சுரக்காயும் வச்சு எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். குக்கரில் நம்ம வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்துக்கிறோம். தட்டைப்பயிறுன்னு சொல்லலாம், காராமணின்னு சொல்லுவாங்க. இதை வறுத்துக்கலாம், இல்லை வறுக்காமல் கூட செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் குக்கரில் இந்த தட்டைப்பயிரை போட்டு இப்போ நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குட்டி சுரக்காய் ஒன்று வாங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு ஆஃப் கேஜ் இருக்கும் சுரக்காய். இதை அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்திக்கலாம். இது குக்கரில் சேர்த்தியாச்சுங்க. இனி இதுக்கு அடுத்தது என்னென்ன சேர்த்தணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குட்டி தக்காளி ஒரு ரெண்டு மூணு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். பூண்டு பல் வந்து ஒரு ஆறு ஏழு பூண்டு பல், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்திக்கலாம். தட்டைப்பயிறு சீக்கிரமாக வேகாது, அதனால தான் நான் குக்கரில் செய்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ தேவைக்கு நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்திக்கிங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துவேன். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்த போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி, அதாவது ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், ரொம்ப விட வேண்டியதில்லை. ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இப்போ குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு வச்சு விட்டு நான் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். இது ஒரு ஏழு எட்டு விசில் வரணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ வச்சாச்சு, விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசிலெல்லாம் அடங்கிருச்சு, ஏழு எட்டு விசில் விட்டு அடங்கிருச்சு. இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்குது தட்டைப்பயிறு. சொரக்காயும் நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இப்போ இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். ஏன்னா அந்த பாத்திரத்தில் கடைய முடியாது. அதனால் வந்து நான் ஒரு அலுமினிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ பருப்பு மத்து கட்டை வச்சு இப்போ பாருங்கள் நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. ஒன்று ரெண்டுமா நல்லா அந்த தட்டைப்பயிறு தெரிகிற அளவுக்கு கடையணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ கூட இது இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு போட்டது பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இப்போ ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி சேர்த்திக்கலாம். ரொம்ப புளி ஊற்ற வேண்டியதில், கொஞ்சமாக ஊற்றினா போதும். புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்காதவங்க ஊற்ற வேண்டாம் புளி. ஆனால் புளி ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ கொ கொஞ்சமாக தண்ணியும் விட்டு இலக்கம் கொடுத்து இந்த அளவுக்கு இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கணும்.
இப்போ வந்து அடுப்பில் வந்து கடலை எண்ணெய் சேர்த்திட்டு அது கூட வந்து ஜீரகம், கடுகுளுந்தம்பருப்பு சேர்த்தி வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு குழம்பு உள்ளே சேர்த்தி வச்சுங்க. இவ்வளோ தாங்க, ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக குயிக்காக குக்கரில் நம்ம வந்து சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு வச்சிடலாம். இது வந்து கிராமத்து ஸ்டைல் தாங்க, நான் வந்து குக்கரில் செஞ்சு காமிச்சிருக்கேன். பருப்பு வந்து வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால தான் நான் குக்கரில் போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.